எல்லோருக்கும் வணக்கம். இன்று ஒரு கதை சொல்லப் போகிறேன். இது ஏற்கனவே சொன்ன கதை என்று தெரிகிறேன். எத்தனை வருஷங்களுக்கு முன்பு சொன்னேன் என்று தெரியவில்லை. இந்த காணொளி வரிசை கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக ஓடிக்கொண்டிருக்கிறது. எப்பொழுதோ ஒரு காலத்தில் இந்த கதையை சொல்லியிருக்கலாம். கொக்கென்று நினைத்தாயே கொங்கணவா என்று ஒரு கதை இருக்கிறது. கொங்கணவர் என்று ஒரு முனிவர் இருந்தார். அவர் காட்டுக்குள் சென்று தவம் புரிந்தார். பல்லாண்டு காலங்கள் தவம் புரிந்து தவத்தை கலைத்து அவர் கண்ணை திறந்து மேலே பார்க்கும் பொழுது அங்கு ஒரு கொக்கு ஒன்று இருந்தது. பார்வை விட்டால் கொக்கு எரிந்து விழுந்து விட்டது. அப்பொழுது அந்த முனிவருக்கு தெரிந்து விட்டது, நாம் நல்ல தவம் வலிமை பெற்றுவிட்டோம், இனிமேல் நாம் தவம் செய்ய வேண்டிய அவசியமில்லை, ஊருக்குள் செல்லலாம் என்று ஊருக்குள் வருகிறார். ஊருக்குள் வந்து ஒரு வீட்டிற்கு முதலில் வந்து பிச்சை கேட்கிறார். பிச்சை கேட்டவுடன் அந்த அந்த உள்ளே இருக்கும் அந்த அம்மா என்ன செய்கிறார், தன் கணவனுக்கு சாப்பாடு பரிமாறி கொண்டிருக்கிறார். எப்படி ஒரு அம்மா தாயே பசிக்குது என்று குரல் கொடுத்தவுடனே அந்த அம்மா உள்ளே இருந்து சொல்கிறார், கொஞ்சம் பொறு, எனக்கு கணவருக்கு நான் சாப்பாடு படைத்துக் கொண்டிருக்கிறேன், முடித்து விட்டு வருகிறேன் என்று சொன்னார். அப்பொழுது கொஞ்சம் பத்து நிமிடம் பதினைந்து நிமிடம் காலதாமதமாக இருக்கலாம். ஏன்னா கணவன் சாப்பிட்டு கொண்டிருந்தால் அதை நிறுத்தலாம், வெளியே முடியவில்லை. அந்த பெண்மணி அதற்கு பின்பு வெளியே வந்து பார்க்கும்போது அந்த முனிவர் மிகுந்த கோபத்தோடு அந்த பெண்ணை முறைத்து பார்க்கிறார். அப்பொழுது அந்த பெண்மணி சிரித்து கொண்டு சொல்கிறார், கொக்கென்று நினைத்தாயா கொங்கணவா என்று கேட்கிறார். அப்பொழுது அந்த முனிவருக்கு தூக்கி வாரிப்படுகிறது, உனக்கு எப்படி தெரியும் எனது பெயர் கொங்கணவன் என்று, மேலும் எப்படி உனக்கு நான் கொக்கை எரித்த கதை தெரியும் என்று கூறுகிறார் என்று கேட்கிறார். நான் எப்படி கொக்கை எரித்ததும் எனது பெயர் கொங்கணவா என்று உனக்கு தெரியும் என்று அந்த முனிவர் அந்த பெண்ணிடம் கேட்கிறார். அந்த பெண் என்ன சொல்கிறாள், நீ ஒரு கோயிலுக்கு போ, அந்த கோயிலில் ஒரு பெண் விளக்கமாறை வைத்துக்கொண்டு தரையை கூட்டிக் கொண்டிருக்கும், அந்த பெண்ணிடம் போய் கேள் என்று சொல்லிவிட்டு எனக்கு வேலை இருக்கிறது, உங்களோட பேச நேரம் இல்லை சொல்லி அந்த பெண்மணி உள்ளே சென்று விடுகிறாள். அதே போல் அந்த கொங்கணவரும் அந்த பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு செல்கிறார். அதே போல் அங்கே ஒரு பெண்மணி விளக்கமாறு வைத்து கூட்டிக் கொண்டிருக்கிறாள். அவருக்கு கொங்கணவருக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை, எப்படி இந்த சாதாரண பெண்ணுக்கு இங்கே ஒரு பெண் விளக்கமாத்தை வச்சு கூட்டிக் கொண்டிருப்பாள் என்று தெரிகிறது என்று அந்த கொங்கணவர் மிகவும் ஆச்சரியப்படுகிறார். தவத்தில் இத்தனை காலம் தவம் செய்து கூட எனக்கு இத்தகைய சக்தி இல்லையே, எப்படி இந்த சாதாரண பெண்மணிக்கு, அதுவும் ஒரு நகரத்தில் வாழ ஒரு சாதாரண பெண்மணிக்கு, தானங்கள் தர்மங்கள் தவங்கள் எதுவும் செய்யாத பெண்மணிக்கு எப்படி இவ்வளோ சக்தி வந்தது என்று தெரியவில்லை. பின்பு அந்த பெண்ணிடம் போய் கேட்க அந்த பெண்ணும் சொல்லி, எனக்கு இப்போ வே வேலை இருக்கிறது, உன் கூட உட்காந்து பேச எனக்கு நேரம் இல்லை, அங்கே ஒரு கசாப்பு கடைப்புக்கார இருப்பா, அவனிடம் போய் கேள், நீ சீக்கிரம் போ, அவன் இப்பொழுது அநேகமாக தாய் தகப்பனாருக்கு உணவு படைக்கும் நேரம் வந்து விட்டது, அதுக்கு முந்தி போனால் சொல்லுவான், இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் காத்திருக்க வேண்டும்னு சொல்ல, அதே போல் அவரும் விரைந்து விரைந்து அந்த கசாப்பு கடைக்கு போகிறார். கசாப்பு கடைக்கிற அப்போ எழுந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு இப்போ தாய் தந்தை எனக்கு சாப்பாடு படைக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது, எனவே அவளுக்கு சாப்பிட வைத்து விட்டு திரும்ப வருகிறேன், இங்கே அமர்ந்திரு சொல்ல, அதே போல் அந்த கசாப்பு கடைக்காரன் தா தாய் தந்தையை பார்ப்பதற்காக கிளம்பி விட்டான். கிளம்பி விட்டப்போ இந்த முனிவருக்கும் ஆச்சரியத்தில் ஒன்றும் செய்ய முடியாமல் வழி இல்லாமல் அங்கே காத்திருக்கிறான். அந்த கசப்பு கடைக்காரன் திரும்ப வந்து சொல்கிறான், நீ ஒன்றை கவனித்திருக்க வேண்டும், நாங்கள் மூவருமே அந்த கசப்பு கடைக்காரங்க தெரிந்திருக்கிறது. அந்த பெண்மணி சொன்னது, அந்த கூட்டும் பெண்மணி சொன்னது, கணவனுக்கு சாப்பாடு படைத்த முதல் பெண்மணி சொன்னது அனைவருமே அனைத்துமே இந்த கசப்பு கடைக்காரனுக்கும் தெரிந்திருக்கிறது. நாங்கள் மூறு மூவருமே நாங்கள் மூவருமே எங்கள் கடமையை தவறாமல் செய்பவர்கள். நாங்கள் மூவருமே எங்கள் கடமையை தவறாமல் செய்பவர்கள். அந்த முதற் பெண்மணி தன் கணவனுக்கு தொண்டு செய்வதை கடமையாக கொண்டிருக்கிறாள். இரண்டாவது பெண்மணி கோயிலுக்கு சுத்தம் செய்வதை தனது கடமையாக கொண்டிருக்கிறாள். நான் எனது தாய் தந்தையரை கவனிப்பது எனது கடமையாக கொண்டிருக்கிறேன். எனவே எங்கள் கடமையே எங்களுக்கு தவம். எனவே எங்களுக்கு இந்த சின்ன சின்ன விஷயங்கள் எங்களுக்கு தெரிய வருகிறது என்று கூற பின்பு அந்த முனிவர் தனது கர்வத்தை விட்டுவிட்டு சாதாரண மனிதனாக வாழ ஆரம்பித்து விட்டார். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், எந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.